இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 2வது வசனம். என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பெலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது. தாவீதின் கதறலை கேட்கிறோம். பிரியமானவர்களே, இது ஜெபமாக அல்ல, இது கதறலாக காணப்படுகிறது. பலனற்று இருந்த தாவீது தன்னுடைய எலும்புகள் நடுங்குகிறது என்று இந்த இடத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது அவருடைய சரீரத்திலே அல்ல, அவருடைய இருதயத்திலே பலனற்று போயிருந்தார் என்று இது நமக்கு காட்டுகிறது. எலும்புகள் நடுங்குகிற அளவுக்கு, அதாவது அவருடைய இருதயம் நறுங்குண்டு இருந்த ஒரு சூழ்நிலையிலே தாவீது தேவனை நோக்கி கதறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட இதே சூழ்நிலையிலே யாரெல்லாம் கடந்து செல்லுகிறீர்களோ, தாவீதை போல ஆண்டவருடைய இரக்கத்தை தேடி அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் அவருடைய வல்லமையினாலே பலனற்று போயிருக்கிற நறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கிற நம்மை குணமாக்குகிற கர்த்தர் இந்த வேளையிலே நமக்கு இறங்குவார் அல்லவா? ஆகவே தாவீதை போல ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து கேட்கலாம். என் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, என்னை குணமாக்கும் ஆண்டவரே, நான் பலனற்று இருக்கிற இந்த சூழ்நிலையில, நறுங்குண்டு நொறுங்குண்டு இருதயத்தோடு இருக்கிற இந்த சூழ்நிலையில என்னை குணமாக்கும் என்ற ஜெபத்தோடு தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்போம். ஆமேன், ஆமேன்.